Chegou a hora, solta o som.
Chegou a hora, solta o som. Chegou a hora, solta o som. Chegou a hora, solta o som.
হ্যাঁ, বাইর করে দিব রে। বাইর করে দিল বলে, বাইর করে।
25 12টা। স্কুল থেকে কত টাকা আছে? 1250।
না, 1250 পাশে আবার হলো 1500 পাশে।
হ্যাঁ? এটা কিসের?
இங்கே நெட்டே கிடைக்கல.
এমনি আমার বিশেষ
இல்லை.
ইয়ে পাইনি, কাফি পাইনি, খালি চেকলাই
ம்.
হয়।
মেলা টাকা দেয় তো মিশনে,
நீ பேசுறது கரெக்டாக கேட்குது.
எதில்
অমৃতমান 2007 থেকে লাগিয়েছে আমার।
நீ பேசுவது தெரியுமா
எதில்
বহুত টাকা তো।
லைவில்?
எப்போ நான் பேசுனதா?
ம்.
அது வந்து நான் மைக் ஆஃப் பண்ணி வச்சுருவேன், அதனால கேட்கும்.
மைக்கு ஸ்பீக்கரையும் ஆஃப் பண்ணிடுறியோ?
ஆமாம்,
சரி, ஆஃப் பண்ணிடுவோம்.
அப்போ தான் லைவ் கேட்கும். சரி ரைட், அவ்வளோதானே? என்ன கேம் விளாட ஆரம்பிச்சிட்டீங்களே?
ம். சும்மா லைவ் போட்டிருக்கோம், சரி விளாடுவோம் கேமு எதுக்கு போட்டு. ஒருத்தனை போட்டு அடி கொள்றாங்களே, எங்கேருந்து அடிக்கிறாங்கன்னு தெரியல, அடிக்கிறாங்க.
அதாவது ரெட்மிலையும் ஒன் ப்ளஸ்ஸையும் 10ல் தான் ஒர்க் ஆகுது. ஒன் ப்ளஸில் கூட சில மாடல் வந்து கொஞ்சம் கீழே லோடில் தான் இருக்குது. அவங்க அப்டேட் கொடுத்துட்டாங்க எல்லாமே ஒன் ப்ளஸில், அதனால் நோ ப்ராப்ளம். ஒன் ப்ளஸில் வந்து 10 தான் இருக்கும், ஆண்ட்ராய்டு 10 தான். எம்ஐயில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்ஐயில் வந்து போக்கோ F1 வந்து இப்போ வரைக்கும் ஆண்ட்ராய்டு 9ல் தான் ரன் ஆகிட்டு இருக்கு.
99+ போடு.
ஆண்ட்ராய்டு 10 அப்டேட் கிடைக்கல. பட்டு அதில் வந்து ஒர்க் ஆகுது.
சவுண்டை கம்மி பண்ணு.
எம்ஐலேயும் சில மாடலில் வந்து ஆண்ட்ராய்டு 10ல் ஒர்க் ஆகுது, சில மாடலில் ஆண்ட்ராய்டு 9, அதாவது போக்கோ F1 அந்த மாதிரி டிவைஸில் வந்து ஆண்ட்ராய்டு 9லேயே ஒர்க் ஆகுது. பட் ரெட்மி நோட் 8 ப்ரோ இந்த மாதிரி சில டிவைஸில் வந்து ஆண்ட்ராய்டு 10ல் தான் ஒர்க் ஆகுது. நான் வந்து ரெட்மி நோட் 8 ப்ரோ வாங்கையில என்கிட்ட வந்து ஆண்ட்ராய்டு 10 கிடையாது, ஆண்ட்ராய்டு 9ல இருந்துச்சு. ஸோ அதில் வந்து ஒர்க் ஆகலை. ஆனால் இப்போ வந்து ஆண்ட்ராய்டு 10 அப்டேட் கொடுத்துட்டாங்க ஒரு ஒர்க் ஆகுது. ஸோ இப்போ வந்து ஒர்க் ஆகுது, எந்த ப்ராப்ளம் கிடையாது. இது ரெண்டாவது மேட்டர்.
லைவ்லேயே போயிட்டுருக்கு.
ஆண்ட்ராய்டு 10 இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க.
ம், லைவ் தான் போயிட்டுருக்கு.
ஸோ மற்ற டிவைஸ் நீங்கள் வச்சிருந்தாலும் பரவாயில்ல, ஓப்போ, விவோ, வேறு எந்த டிவைஸ் வச்சிருந்தாலும் ஸோ
கொண்டா மைக் ஆஃப் பண்ணி வச்சிட்டியா?
மைக் ஆஃப் பண்ணல.
அதில் ஆண்ட்ராய்டு 10 இருக்கா அப்படின்னு செக்.
அப்புறம் உனக்கு கேட்குமாடா லைவில் நான் பேசுகிறது? நான் பேசுகிறது கேட்கும். Accused gamer live வாட்சிங் ஹவர்ஸ்.
ஒருத்தன் ஹெட்டு, இன்னொருத்தன் இங்கே தான் கிடக்கான்.
இல்லை, உனக்கு சப்ஸ்கிரைபர்.
இன்னும் ஒருத்தன் தானே இருக்கான்.
ம்
ஒருத்தன் இந்த வந்துட்டான் தலைவன். வா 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 வா,
இல்லை வாய்ஸே அடிக்காங்களா?
போடு. ஆமாம்,
இல்லை, என் வாய்ஸ்
இங்கே 99+ சொல்லுதுல, கட் பண்ணிடுவேன் இப்போ.
நீ வாய்ஸ் அதில் கூட்டி வை, அப்போ தான் கேட்கும். இந்த இதில் அந்த இதில் செட்டிங்ஸில் வாய்ஸு, செட்டிங்ஸில் வாய்ஸை கூட்டி வை. சவுண்டு கீழே சவுண்டு வாய்ஸ் 100 வை.
ம் சரி சரி கேட்கும்.
சவுண்டு வீடியோவோட சவுண்டை கம்மி பண்ணு. சவுண்ட் எஃபெக்ட்ஸ் இருக்கக்கூடாது. சவுண்ட் எஃபெக்ட்ஸ் ஃபுல்லாக கம்மி பண்ணிடு. பாதி பாதி வை.
போதும், கம்மி பண்ணிடுவோம். எங்கிட்டு ஓடுறானே தெரியலையே தலைவரே.
அதான் ஒரு 50 வச்சுக்கோண்ணே.
இருக்கட்டும் இருக்கட்டும். இங்கே யாரையும் மலர்த்திருக்காங்க தெரியுதா? 99+ சொல்கிறது.
வீடியோவோட சவுண்டை கம்மி பண்ணு. சவுண்ட் எஃபெக்ட்ஸ் இருக்கக்கூடாது. சவுண்ட் எஃபெக்ட்ஸ் ஃபுல்லாக கம்மி பண்ணிடு. பாதி பாதி வை.
போதும், கம்மி பண்ணிடுவோம். எங்கிட்டு ஓடுறானே தெரியலையே தலைவரே.
அதான் ஒரு 50 வச்சுக்கோண்ணே.
இருக்கட்டும் இருக்கட்டும். இங்கே யாரையும் மலர்த்திருக்காங்க தெரியுதா? 99+ சொல்கிறது. இப்போ நான் என்ன பண்ணுறேனே தெரில தெரியுமா? 99+னால
இங்கே 99+ காமிக்க மாட்டேங்கி.
டிஃபீட் பண்ணிட்டாங்களா?
ஆ கிக் அவுட் பண்ணிட்டாங்களா?
டிஃபீட் பண்ணிட்டாங்க. பாரு மேலே 99+ சொல்கிறது. நான் எங்கேயோ மூவ் பண்ணுறேன், எங்கெங்கேயோ போகுது
ஊழ விடுது. ஏலே நீ இன்டர்னல் சவுண்டை கம்மி பண்ணணும்ல. இதில் போயாக்கு லைவில் இருல ரெண்டு போயாக்கு
தெரியுமா?
தான் ஊழ விடுது பார்த்தியா? எங்களை லைவ் காமிக்க மாட்டேங்கி. ஓ அது ஒழிச்சிச்சு கீழே. கிக் அவுட் பண்ணிட்டாங்களா?
டிஃபீட் பண்ணிட்டாங்க. பாரு மேலே 99+ சொல்கிறது. நான் எங்கேயோ மூவ்.
ஊழ விடுது பார்த்தியா? எங்களை லைவ் காமிக்க மாட்டேங்கி.
கட் பண்ணு. ப்ரைவேசி மோனா நம்ம பார்க்குறது.
ஓ அது ஒழிச்சிச்சு. நம்ம பார்க்குறோன்னா
ம் இருக்கட்டும் போதும். அதை வந்து நம்ம வெளியே.
இரு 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 இரு, என்னதான் மறக்க போகுது.
தலைவரே 99+ வாழ்க. கேட்குதா? இப்போ 4 பேர் பார்க்காங்க ப்ரோ.
யாரு?
ம் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ப்ரோ.
ஆமாம் ப்ரோ.
சரி, நான் வீடியோ ரெடி பண்ணுறேன். இங்கே உட்காந்து ரெடி பண்ணிடுவா.
அடிச்சிட்டான்டா ஒரே அடி. தலைவர்களே வாங்க ப்ரோ. அடுத்த லைவ் ஒரு 100 பேருக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு டைமண்ட் கொடுக்குற மாதிரிலாம் இருக்குது ப்ரோ.
பொய் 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 நம்பாதீங்க.
ஏன் உத்தமன் கேமிங் பண்ணுறீங்க? அவர் அப்படி தான் சொல்லுவார், டிஸ்கரேஜ் பண்ணிட்டே இருப்பார் ஆளை.
டிஸ்கரேஜ்.
நம்ம லைவ் செக் பண்ண வந்தோம் தெரியுமா, சவுண்டு எடுக்குதா இல்லையான்ட்டு.
ஆமாம் ஆமாம்.
சரி ஒரு லைவ் போட்டோம் வேஸ்ட் ஆகிடக்கூடாதுன்ட்டு தான். போடுறா 99 ப்ளஸ்ஸை. இந்த 99 ப்ளஸ் கண்டுபிடிச்சோன்னு இருக்க, சரி வெறுப்பேற்றிட்டு இருக்கு கேமு.
ஒரு மின்சாரம்.
தலைவா எனக்கு ஒரு கில்லாச்சும் நீங்கள் மிச்சம் வச்சுட்டு அடிங்க. எல்லா கில்லையும் நீங்களே வாரி வழங்கிடுறீங்க. ஒருத்தன் எங்கே இருக்கான்? லைவ் முடிஞ்சிருச்சு தலைவா. 4 பேர் இருப்பாங்க. லைவ் கண்டினியூ பண்ணுவா என்ன செய்ய?
கண்டினியூ பண்ணால் கண்டினியூ பண்ணு,
99 ப்ளஸ் வேறு விழுந்துட்டு கிடக்கு.
அப்புறம் விட்டுரு, கண்டினியூ கட் பண்ணிடு.
நீ லைவ் வாட்ச் பண்ண தெரியுமா? ரிடம் கோலில் இது கொடுப்பாங்க,
என்னது?
ரிவார்ட்ஸு.
அப்படியா?
வடக்கன்ஸ் பார்த்துக்கிடுவாங்க. என்ன வடக்கன்ஸ் ஹிந்திக்காரங்களே பார்த்து நம்மளுக்கு கொடுத்துருவாங்க எல்லாத்தையும்.
என்ன? ஆமாம், லைவ் போயிட்டுருக்கோம்.
வருஷம் வருஷம் அப்படி தானே பண்ணிகிட்டு இருக்கோம். ம், எல்லா லைவும் அவங்களே பார்த்துருந்தாங்க. நம்ம ஓசியிலே ரிவார்ட்ஸை வாங்கி குமிச்சிக்கிட்டு இருக்கோம். முத்தமன் கேமிங் இருக்கார், பக்கத்துலேயே தான் இருக்கார். ஏதாச்சும் ஒன்று சொல்லிகிட்டே இருக்கார்.
என்னது? யார் கேட்க? யாரும் கேட்காங்களா?
ம், ஃப்ரெண்டு
யார் கேட்க? யாரில்? எங்கே எங்கே?
நம்ம சப்ஸ்கிரைபர் தான். உத்தமன் கேமிங் இருக்காரான்னு கேட்டிருக்காங்க.
ராஜேஸ்வரி ராஜாவா?
ம்
செவன்த்து படிக்கிறாங்க. ஒழுங்கா எக்ஸாம் எழுதுங்க போய்.
ம்,
தமிழ் எக்ஸாம் இருக்குல்ல, தமிழ் எக்ஸாம் இருக்குல்ல, போய் எழுதுங்க தமிழ் எக்ஸாமு, குவார்டர்லி எக்ஸாமு,
கோட்டாளி என்ன?
Quarterly exam.
ஆனால் ஜாலி தான் தெரியுமா ஆன்லைன் கிளாஸ்லாம்.
ம், எனக்கு ஆன்லைன் கிளாஸ் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம், ப்ரோ கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுங்கள். இப்போ சவுண்டு கேட்குதான்னு எனக்கு தெரியலையே. சவுண்டு கேட்டுச்சுன்னா தெரிஞ்சிடும் ரிப்ளை. சரி ப்ரோ, லைவ் கட் பண்ணுறேன். எதுக்கு லைவ் போட்டேன்னா சவுண்டு கேட்குதா? நேற்று லைவ் போட்டனால சவுண்டே கேட்க மாட்டேன்ருச்சு. அதனால் ஒரு செக்கிங்காண்டி தான் இந்த ஒரு லைவை போட்டேன்.
யுவாஞ்சலி என்ன
சரி, நம்ம அடுத்த நீ என்ன சாயந்தரம் பார்த்தீங்கன்னா லைவ் போடுவோம். அதில் எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணி போட்டுடலாம். 100க்கு மேலே நம்ம லைவ் வாட்ச் பண்ணாங்கன்னா.
பொய்.